ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ வெங்காயம் நடலாம். பாருங்கள், வெங்காயத்தாளுக்காக பெரிய வெங்காயம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வீட்டுக்கு யூஸ் பயன்படுத்தின வெங்காயம் தான். இப்போ இதை வந்து நம்ம நட்டு வைக்கலாம். இது வந்து ஒரு Rose செடியோடைய ஜாடி. இந்த ஜாடியில் வந்து இப்போ இந்த வெங்காயத்தெல்லாம் வந்து நட்டு வைக்கிறேன். Rose செடி வந்து கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்குது. அதனால் வந்து சைடில் வந்து நான் இப்போ இதை வெங்காயம் நடுறேன். 4 வெங்காயம் மட்டும்தான் நட்டு பார்க்குறேன். முளைச்சி வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு 15 டேஸுக்கு மேலே ஆயிடுச்சு. எப்படி முளைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா எல்லாமே 4 வெங்காயமே நல்லா முளைஞ்சி வந்திருக்கு சூப்பராக. ஆனால் ஒரு 2 மட்டும் சைடாக கீழ் பக்கமாக வாட்டத்தில் வந்து அதனுடைய நுனி வந்து முளைஞ்சி வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.